இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிறுதானிய நூடுல்ஸை வச்சு அது கூடவே கொஞ்சமாக பன்னீர், குடமிளகா, முட்டை இதை மூணையும் சேர்த்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ண பன்னீர் துண்டுகளை இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அதே கடாயில் குடமிளகாயும் கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பாக்கெட் சிறுதானிய நூடுல்ஸுங்கிறதுனால பன்னீரும் குடமிளகாயும் இந்தளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்தளவுக்கு வதங்கினது போதும். இதை இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதுலேயும் லைட்டாக உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிறுதானிய நூடுல்ஸ்லுமே வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் நான் வேக வச்சு வடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பொடியாக கட் பண்ண பூண்டு, கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண வெங்காயம், இது ரெண்டையும் நல்லா வதக்கிட்டு கூடவே ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி இல்லாமலும் செய்யலாம். தக்காளி இல்லாத செய்யும் போது சாப்பிடும்போது கொஞ்சம் வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். காரத்துக்காக கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு வடித்து வச்சுருக்கிற சிறுதானிய நூடுல்ஸையும் சேர்த்துடலாம். அதுக்கு கூடவே குடமிளகா, முட்டை, பன்னீர் இது வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்துலேயுமே உப்பு லைட்டாக போட்டிருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறமா உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சிறுதானிய நூடுல்ஸு ரெடி ஆயிடுச்சு. சிறுதானிய நூடுல்ஸுங்கிறதுனால நம்ம சாப்பிட்லாம். அது கூடவே குடமிளகா, பன்னீர், முட்டை எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சத்தானதும் கூட. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.